Hi friends, welcome to Selvi Ruby channel. எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இந்த ஹாப்பினஸோடு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி செல்வி ரூபி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி நம்ம வீட்டு லன்ச் ரெசிபி இதுதான். இதில் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறது நல்லா பார்க்கவே சூப்பராக இருக்க கருணைக்கிழங்கு பூண்டு காரக்குழம்பு. இதுக்கு சைட் டிஷ் வந்து நான் வாழைத்தண்டு கூட்டு வச்சுருக்கேன். வாங்க இந்த கருணைக்கிழங்கு பூண்டு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான எல்லா மசாலாஸும் வெங்காயம் தக்காளி எல்லாம் நான் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். நல்லா பெரிய வெங்காயம் ஒன்று சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். 2 குட்டி தக்காளி, ஒரு 10 பல் பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி. இந்த கருணைக்கிழங்கு வச்சு தான் நான் இன்றைக்கி இந்த குழம்பு பண்ண போகிறேன். இந்த குழம்பு வந்து செட்டிநாடு பக்கம் ரொம்ப ஃபேமஸ். இதில் மசியலும் பண்ணுவாங்க. இப்போ வாங்க இந்த குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு கடாயை வச்சுருக்கேன். அதில் சுத்தமான நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. கடுகு, வெந்தயம், சீரகம் மூணும் நல்லா பொரிஞ்சதும் இந்த காரக்குழம்பு வத்த குழம்புக்கெல்லாம் வெந்தயமும் சீரகமும் சேர்த்துக்கிட்டோம்னா டேஸ்ட் அந்த அளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். கூடவே 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம், கருவேப்பிலை, கடுகு, சீரகம், வெந்தயம் எல்லாமே நல்லா எண்ணெயில் ஃப்ரை ஆகட்டும். இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனதும் பூண்டு பல் சேர்த்துக்கிறேன். பெரிய பெரிய பூண்டாக இருக்கிறதுனால நான் 10 எடுத்துருக்கேங்க. குட்டி குட்டியாக இருந்தால் இன்னும் ஒரு 10 பல் கூட சேர்த்து போட்டுக்கலாம். இந்த கருணைக்கிழங்கு கொஞ்சம் வாய்வு, அதனால் பூண்டு கொஞ்சம் எக்ஸஸாக சேர்த்துக்கிறதுல தப்பு இல்லைங்க. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்துட்டு இந்த வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கிறேன். சால்ட்டை விட கல் உப்பு தனி டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் கல் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிறதுக்கு நான் ஒரு தட்டு போட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வைக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா வெங்காயம் தக்காளி பூண்டு எல்லாமே நல்லா வதங்கி ஓரளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம்.
வத்த குழம்பு, காரக்குழம்பு இதுக்கெல்லாம் ரொம்ப பொறுமை தேவைங்க. எந்த அளவுக்கு நம்ம வதக்கி செய்கிறோமோ அந்த அளவுக்கு குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு தேவையான மசாலாவை நான் இப்போ ஆட் பண்ணிக்கிறேன். 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி 1.5 ஸ்பூன், வர கொத்தமல்லி ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லா மசாலாவையும் நல்லா எண்ணெயிலே ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனதும் இந்த மசாலாவுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கிட்டு இந்த மசாலா இந்த தண்ணியில் கொஞ்சம் நேரம் வேகட்டுங்க. இந்த மசாலாஸ்லாம் நல்லா வேகட்டும். இதை க்ளோஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா இந்த மசாலாலாம் வெந்து இந்த குழம்போட திக்னஸ் வந்து நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நமக்கு தேவையான அளவுக்கு புளி தண்ணி எவ்வளோ தேவையோ, நமக்கு எவ்வளோ குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு நான் புளி தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் எப்போதும் நல்லா புளியை வந்து கரைச்சி இந்த மாதிரி டப்பர்வேர் டம்ளரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேங்க. ஒரு வாரத்துக்கு இது எனக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், புளி தண்ணி ஊற்றி நான் ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சுருந்தேன். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க இந்த கருணக்கிழங்க குழம்புல சேர்த்துக்கிறேன். இந்த கருணக்கிழங்கு காரக்குழம்பு ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. இந்த பைல்ஸ் ப்ராப்ளம் உள்ளவங்கெல்லாம் இந்த கிழங்கை வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு தடவையாச்சும் செஞ்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. கிழங்கு வந்து ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். அதில் உப்பு காரம் எல்லாம் சேர்ந்துச்சுன்னா சாப்பிட முடியும். ஒரு சில கிழங்கு வந்து ஒரு மாதிரி நம நமன்ட்டு வாயெல்லாம் ஒரு மாதிரி நம நமன்ட்டு அரிக்கும். அதனால இந்த கிழங்க நீங்கள் சமைக்கிறதுக்கு முன்னாடியே டேஸ்ட்டு பார்த்துட்டு சமைங்க. இதை வாங்கி உடனே செஞ்சாலும் நல்லா இருக்காது. ஒரு 10 நாள் வீட்டில் வச்சுருந்துட்டு இந்த கிழங்கை இந்த மாதிரி மசியலாவோ இல்லை குழம்பாவோ செஞ்சு சாப்பிட்டோம்னா உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க. நல்லா சூப்பரான பூண்டு கருணக்கிழங்கு குழம்பு ஈஸியாக நான் பண்ணிட்டேன். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ உப்பு புளி காரம் எல்லாம் இருக்கான்ட்டு நான் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கிறேன்.
எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குங்க. இப்போ லாஸ்ட்டாக கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டோம்னா சூப்பராக இருக்கும். அந்த நல்லெண்ணெயோட ஃப்ளேவரோடு சாப்பிடும்போது குழம்பு இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த குழம்பு வந்து இட்லி தோசைக்கு நல்லாயிருக்கும், தயிர் சாதத்துக்கு நல்லாயிருக்கும், லெமன் சாதத்துக்கு நல்லாயிருக்கும். எல்லாத்துக்குமே நம்ம சைடிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம் இந்த கிழங்க. இப்போ இதுக்கு மணத்துக்கு நான் கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்து குழம்பு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நான் கொஞ்சமாக தாங்க வச்சுருக்கேன். எங்கள் 3 பேருக்கு ஏற்ற மாதிரி இந்த குழம்பு வச்சுருக்கேன். இதுவே எங்களுக்கு வந்து நைட்டுக்கும் வரும் இட்லி தோசைக்கு. இன்றைய சமையல் என்னான்ட்டு அப்படியே பார்த்துருங்க. நல்லா வாழைத்தண்டு சிறுபருப்பு கூட்டு குக்கரில் இந்த பக்கம் தாளித்து விட்டுருக்கேன். ஒயிட் ரைஸ் வச்சு முடிஞ்சிச்சு. நல்லா பூண்டு காரக்குழம்பு தக தகன்ட்டு வச்சு இறக்கி வச்சுருக்கேன். வாங்க இப்போ நீங்களும் சாப்பிடலாம். நம்ம வீட்டு லன்ச் இது தான். ஒயிட் ரைஸ், வாழைத்தண்டு கூட்டு, பூண்டு காரக்குழம்பு. இவ்வளோதான் நம்ம வீட்டு லன்ச் இன்றைக்கி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Selvi Ruby சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். இந்த சாதத்தில் இந்த குழம்பு ஊற்றி கொஞ்சமாக நெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன்.